வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, first impression is the best impression அப்படின்னு. தமிழில் அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு வார்த்தை இருக்குங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிறது. இந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அப்படியாக இருக்கிறது தா வே கா, T V K V J E Vijay. கிட்டத்தட்ட அவர் ஆரம்ப கட்டத்திலிருந்து அவருக்கு யார் வழி நடத்திட்டு இருக்காங்கன்னு தெரியல, எல்லாமே தப்பும் தவறுமாகவே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை அவரும் செவ்வனே ஏற்று செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறார். அதாவது விழுப்புரத்துல அவர் மாநாடு முதன் முதல்ல நடத்தி கட்சியை தொடங்கிய அந்த காலத்திலிருந்து அதை அடுத்து பூத்து கமிட்டி கூட்டம், கோயம்புத்தூர்ல பூத்து கமிட்டி கூட்டம், மதுரையில மாநாடு,